செகண்ட் டே என்னெல்லாம் பண்ணோம், எங்கெல்லாம் போனோம்னு பார்க்கலாம் இந்த vlogல. பெரிய பிளானிங்லாம் எதுவும் போடலை, அப்பப்போ தோன்றதெல்லாம் பண்ணோம். இன்றைக்கி வந்து எங்களோட இன்னொரு தோழியை வந்து பார்த்திங்கன்னா கேட்சப் பண்ணிக்கிட்டோம் ஊர் சுற்றுறதுக்கு ஜாலியாக. இது வந்து ஊர் சுற்றுறதுன்னு சொல்ல முடியாது, நாங்களே இயர்லி ஒன்ஸ் தான் மீட் பண்ணுவோம். ஸோ இது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மீட்டப்னு வச்சுக்கலாம். எங்களோட கேர்ள்ஸ் கேங் எல்லாரையுமே இன்வைட் பண்ணியிருந்தோம். பட் எல்லாராலையும் வர முடியல. ஸோ நாங்கள் மூணு பேர் மட்டும் என்ஜாய் பண்ணுறதுக்கு கிளம்பி போயாச்சு. இப்போது எங்கே போகிறோன்னா வேளச்சேரியில் இருக்க ஃபோரம் மால். அங்கே மால்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு பிவிஆர் சினிமாஸ்க்கு மூவி பார்க்க போயிட்டோம். என் பையனுக்கு வீட்டை விட்டு வெளியே வந்தாலே கீழே இறக்கி விட்டுறணும், அவனை தூக்கவே கூடாதுன்னு நினைப்பான். என்னை விடுங்க ஃப்ரீயாக, நான் போய் நல்லா ஜாலியாக இருக்கேன் அப்படின்னு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். அந்த மால் படிக்கட்டில் ஏறி ஏறி இறங்குறது, திரும்ப திரும்ப ஏறிட்டு இருந்தான். அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். என்னதான் 1000 ஃபோட்டோ எடுத்தாலும் அதில் ஒரு ஃபோட்டோவில் கூட என் மூஞ்சி நல்லா இருக்க மாட்டேது, ஏனே தெரியல. லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினிமலான ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி, அப்புறம் பொரிச்ச பரோட்டா, இதெல்லாம் வந்து கொஞ்சம் எங்களுக்கு சாப்பிட்ற மூடே இல்லை, என்ஜாய் பண்ணுற மூடு தான் இருந்துச்சு. அதனால லைட்டாக சாப்பிட்டுட்டு அப்புறம் மூவிலாம் பார்த்துட்டு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா வாஃபிள்ஸ் சாப்பிட்டோம். நாங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை வாஃபிள்ஸு, ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டோம். செமையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. மால்குள்ளே இருக்கும்போது டைம் போனதே தெரியல. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாம்னு இருந்துச்சு. மாலை விட்டு வெளியே வந்து பார்த்தா இருட்டி போயிடுச்சு, 8 மணி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன, எல்லாரும் வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய டைம் வந்துச்சு. ஸோ என்னோட நண்பர்கள் சேர்ந்தாலே இந்த டீ குடிக்காமல் அந்த நாளே முடியாது. ஸோ டீ குடிச்சிட்டு போயிட்டோம்.